முறைகேடு விவகாரம் தொடர்பாக உயர்நீதிமன்றம் நியமித்த விசாரணை குழுவை மாற்ற முடியாது என்று தற்போது உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. விவரங்களை நேரானுடைய சிறப்பு செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, விவரம் என்ன? உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு?
தமிழகத்தில் சிறுநீரக மோசடியை விசாரிக்க விசாரணை குழுவை நியமித்த சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக தமிழ்நாடு அரசு தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவானது நீதிபதி ஜே கே மகேஸ்வரி தலைமையிலான அமர்வில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. குறிப்பாக இந்த விசாரணையின் பொழுது தமிழக அரசு சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் சித்தார்த் லூத்ரா உச்ச உயர்நீதிமன்றம் அந்த சிறப்பு விசாரணை குழுவில் பங்கு பங்கேற்க உள்ள அந்த அதிகாரிகளுடைய பெயர்களை அவர்கள்தான் இறுதி செய்வார்கள், தேர்ந்தெடுப்பார்கள் என்று கூறுகிறது. அதனை ஏற்படுத்த முடியாது, அதனை அங்கே ஏற்க முடியாது. எனவே தமிழக அரசு பரிந்துரைக்கும் அதிகாரிகளுடைய பெயர்களை ஏற்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்தது இங்கு முக்கியமாக பார்க்கப்படுகிறது. சென்னை உயர்நீதிமன்றத்திலிருந்து மட்டும் ஏன் இத்தனை மேல்முறையீடுகள் உச்சநீதிமன்றத்திற்கு வருகின்றன என்ற ஒரு கேள்வியை நீதிபதிகள் இன்று விவகாரத்தை விசாரணை என்பது வலியுறுத்தப்பட்டது. ஆனால் நீதிமன்றம் அனைத்து சாராம்சங்களையும் கருத்தில் கொண்டுதான் சிறப்பு விசாரணை குழுவை அமைத்திருக்கிறது. எனவே தமிழ்நாடு அரசினுடைய கோரிக்கையை ஏற்க முடியாது என்ற ஒரு கருத்தை நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அந்த அந்த சமயத்தில் சிறப்பு விசாரணை குழுவை மாற்றி அமைக்க வேண்டும் என்ற ஒரு தமிழக அரசினுடைய கோரிக்கை என்பது நிராகரிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று மனுதாரர்கள் தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட அந்த மேல்முறையீட்டு மனுவையும் உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்து தற்போது உத்தரவை பிறப்பித்துள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. சென்னை உயர்நீதிமன்றமானது தமிழ்நாடு காவல்துறை அதிகாரிகளுக்கு எதிராக கூறியிருந்த அனைத்து கருத்துக்களையும் நீக்குவதாக உத்தரவிட்ட நீதிபதிகள் இந்த வழக்குகளை முடித்து வைப்பதாக தற்பொழுது அதிகாரப்பூர்வ உத்தரவை உச்சநீதிமன்றமானது பிறப்பித்திருக்கிறது.
விரிவான தகவலுக்கு நன்றி சுசித்ரா.